முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஃபிக்ஹ் முயஸ்ஸரில் வந்து அர்கானு தயம்மமி, தயமத்துடைய ஃபர்லுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அர்கானு தயம்மமி, தயமத்துடைய ஃபர்லு இஸ்னானி ஃபக்கத், ரெண்டே ரெண்டு மட்டும்தான். ஏன்னா ஒன்று என்னது? முசுகு தடவுவது, ஜமியுல் வஜிகி முகத்தினுள் அனைத்திலும் தடவுவது. ரெண்டாவது முசுகுல் எதைன்னு இரண்டு கைகளையும் தடவுவது, மேல் முர்ஃபகைனி முழங்கையுடன் இரண்டு கைகளையும் தடவுவது. சுனனு தயம்மமி, தயமத்துடைய சுன்னத்து. து சன்னு சுன்னத்தாக்கப்படும் உமூரு காரியங்கள், ஆத்தியத்து பின்வரும் காரியங்கள் சுன்னத்தாக்கப்படும். ஃபி தயம்மமி தயமத்திலே பின்வரும் காரியங்கள் சுன்னத்தாக்கப்படும். என்னதெல்லாம் சுன்னத்து? ஐ யக்கூல கூற வேண்டும், பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று கூற வேண்டும். ஃபி அவ்வலிகி தயமத்துடைய ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்வது சுன்னா. ஐ யுராய கவனிக்க வேண்டும், தர்த்தீப ஒழுங்குமுறையை கவனிக்க வேண்டும். ஃப யும்சஹு ஃப யும்சகுல் வஜிக அவ்வலன், ஆரம்பமாக முகத்தை நம்ம என்ன செய்யணும்? மசகு செய்யணும். சும்ம பிறகு எதகுல் யும்னா அவனுடைய வலது கையை தடவ வேண்டும். சும்ம பிறகு எதகு இஸ்ரா இடது கையை தடவ வேண்டும். மூணாவது நிபந்தனை வந்து ஐ எபுசில பிரிக்க வேண்டும், பைனல் மசிகில் வஜிகி முகத்தை தடவுவதற்கு மத்தியிலும், வல் எதைனி இரண்டு கைகளை தடவுக்கு மத்தியில் பிரிக்க வேண்டும். பிரிக்கக்கூடாது, பிரிக்காமல் இருக்க வேண்டும். ஏன்னா பிஃபாலில் அஜ்னபி அந்நிய செயல் அப்படின்னா மற்ற செயலை கொண்டு பிரிக்காம முகத்தை தடவுறதுக்கு மத்தியிலும் இரண்டு கைகளை தடவுவதற்கு மத்தியிலும் பிரிவில்லாமல் இருக்க வேண்டும். ஐ யுக்குபில முன்னோக்க வேண்டும், எதைஹி அவனுடைய கைகளை முன்னோக்க வேண்டும். வ யுத்துபிரஹா யுத்துபிரஹுமா நான் யுத்துபிரஹுமா யுத்துபிரஹுமா அந்த ரெண்டையும் பின்னோக்க வேண்டும். ஃபித்துராபி மண்ணிலே. இப்போ முறைகளில் நான் எப்படின்னு சொல்லுதேன்னா தன்னுடைய இரண்டு கைகளை முன்னோக்க வேண்டும், இன்னும் மண்ணிலே அந்த ரெண்டை பின்னோக்கவும் வேண்டும். ஐ என் புல உதர வேண்டும், எதைனி இரண்டு கைகளையும் உதர வேண்டும். பாத ரஃபைஹிமா அந்த ரெண்டையும் உயர்த்தியதற்கு பிறகு இரண்டு கைகளையும் உதர வேண்டும்.
மினத்துராபி மண்ணிலிருந்து ரெண்டு கையையும் உயர்த்தியதற்கு பிறகு ரெண்டு கைகளையும் உதறணுமா. ஐயு ஃபர்ரிஜ விரிக்க வேண்டும், அசாபியாகு தன்னுடைய விரல்களை விரிக்க வேண்டும். இந்த வழி எதையினி இரண்டு கைகளை வைக்கும் நேரத்தில் அவனுடைய அந்த விரல்களை என்ன செய்யணும்? விரிக்கணும். ஃபித்துராபி மண்ணில், மண்ணில் ரெண்டு கைகளை வைக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய விரல்களை என்ன செய்யணும்? விரிக்கணும். இப்போ இந்த முறைகளில் விவரமாக நான் சொல்கிறேன்னா இதை வாசித்துட்டு அதுக்கடுத்து சொல்கிறேன் இது எல்லாத்தையுமே. கைஃபியத்து தயம்மமி தயமத்துடைய முறைகள். மண் யார் அராத நாடுகிறானோ, தயம்மும தயமத்தை யார் நாடுகிறானோ இதனுடைய மஃபூலு. சரிங்களா? சம்மர தயாராகுவான். அண்ட் ச அதைஹி அவன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ரெண்டு கைகளை தொட்டும் அவன் தயாராக வேண்டும். வக்காலை இன்னும் சொல்ல வேண்டும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று கூற வேண்டும். எப்படி? நாவியன் நியத்து செய்த நிலையில் பிஸ்மில்லா என்ன செய்யணும்? சொல்லணும். சரிங்களா? எதற்காக? இஸ்திபாஹத்து சலாத்தி தொழுகை ஆகுமாக்குவதற்காக நியத்து செய்த நிலையில பிஸ்மில்லான்னு சொல்லணும். வ எலாவு வைக்க வேண்டும். பாத்தின் உட்புறத்தை வைக்க வேண்டும். கஃபைஹி அவனுடைய உள்ளங்கையின் உட்புறத்தை வைக்க வேண்டும். இதுதான் உள்ளங்கையின் உட்புறம். சரிங்களா? உட்புறத்தை வைக்க வேண்டும். அலத்துராபி மண்ணின் மீது, மண்ணின் மீது லாகிரி வெளிப்பாகத்தின் அந்த வெளிப்பாகத்தை என்ன செய்யணும்? மண்ணின் மீது உட்புறத்தை உள்ளங்கையின் உட்புறத்தை வைக்க வேண்டும். அதுக்கடுத்து முஃபர்ரிஜன் விரித்த நிலையில் பைன அசாபியாகி அவனுடைய விரல்களுக்கு மத்தியில் விரித்த நிலையில வெளிப்பாகத்துல மண்ணின் மீது அவனுடைய ரெண்டு கைகளின் உட்புறத்தை என்ன செய்யணும்? வைக்க வேண்டும். அதுக்கடுத்து ம இக்பாலி முன்னோக்கியதுடன் எதைனி இரண்டு கைகளை முன்னோக்கியதுடன். சரிங்களா? இப்படி சேர்த்தும் நீங்கள் அங்கே கொண்டு எழுதிடலாம். வ இத்துபாரகுமா அந்த ரெண்டை பின்னோக்கிய நிலையிலும் ஃபித்துராபி மண்ணில் அதை முன்னோக்கியும் இன்னும் அந்த ரெண்டை பின்னோக்கியும் விரிச்ச நிலையில வெளிப்பாகத்தை மண்ணின் மீது, சரிங்களா, வச்சு வெளிப்புறமா மண்ணின் மீது வச்சு உள்ளங்கையின் உட்புறத்தை வைக்கணும். சும்மா இங்கே சும்மா பிறகு எர்ஃபவுகுமா அந்த ரெண்டு கைகளையும் உயர்த்த வேண்டும். வை என்ஃபுலகுமா அந்த ரெண்டையும் உதறணும். ரெண்டு கைகளையும் வச்சுட்டு உதறணும். சும்மா பிறகு எம்சகு மசகு செய்யணும். பிகிமா அந்த ரெண்டை கொண்டு தடவணும். சரிங்களா? வஜுகவு அவனுடைய முகத்துல தடவணும். சும்மா பிறகு எலவு பாத்தினும் உட்புறத்தை வைக்கணும். கஃபைஹி அலத்துராபி மர்ரத்தன் சானியத்தன் கல் ஊலா, முதலாவதை போல, அதான் ஆரம்பத்தை போல ரெண்டாவது தடவையும் மண்ணின் மீது என்ன இரண்டு உள்ளங்கை உட்புறத்தை வைக்க வேண்டும். சும்ம பிறகு எம்சகு தடவ வேண்டும், பி ஜமி அனைத்தையும் தடவ வேண்டும். கஃபகு யுஸ்ரா யுஸ்ரா எதகு தன்னுடைய இடது கையை என்ன, இடது கையை என்ன செய்யணும், உட்புறமாக வச்சு அனைத்தையும் வச்சு தடவணும். என்னன்னு இப்போ சொல்லிடுவேன், சரிங்களா? அல் யும்னா, அல் யும்னா இல்லை, இதோடு சேர்ந்து எதகுல் யும்னா மேல் மிர்ஃபக்கி முழங்கையுடன் வலது கையை இடது கையின் அந்த உள்ளங்கையில் அனைத்தையும் வச்சு நம்ம தடவணும். சும்மா பிறகு எம்சகு தடவ வேண்டும். பி கஃபிஹி யும்னா அந்த வலது உள்ளங்கையை வச்சு எதகு இஸ்ரா இடது கையை மேல் மிர்ஃபக்கி முழங்கை வரைக்கும் நம்ம தடவணும். ஃபக்கத்து இன்னும் திட்டமாக கமுல பரிபூர்ணமாகிவிடும். தயம்மமும் தயமம் பரிபூர்ணமாகிவிடும். வயு சல்லி தொழுவான், பிகி அதை கொண்டு தொழுவான். மாஷா அ நாடி அந்த ஒன்றை அந்த தயமத்தோட தொழுவான். மேல் ஃபராயிலி ஃபர்லு ஃபர்லுல இருந்தாலும் சரி, வன் நவாஃபிலி இன்னும் நஃபீலில் இருந்தாலும் சரி. இப்போ நம்ம முறைகளை பார்ப்போம். இப்போ புழுதி பறக்கக்கூடிய மண்ணில் தான் நம்ம என்ன செய்யணும், தயமம் செய்யணும். இப்படி வைக்கிறோமா, வச்சு வச்சு புழுதி இப்படி வைக்கும்போது புழுதி பறக்கணும். அப்புறம் இங்கே முன்னோக்கணும், இங்கே பின்னோக்கணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும், இப்படி ஒரு தட்டு தட்டி உதறணும்னு சொன்னாங்களே, இப்படி ஒரு தட்டு தட்டி தான் நம்ம வந்து ஃபேஸ் ஃபுல்லும் ஒளி செய்கிறதுக்கு எப்படி நம்ம வந்து முகத்தை எல்லாத்தையும் நம்ம தடவுவோமோ, மண்ணை வச்சு தடவுமோ அதே மாதிரி. இப்போ வலது கையின் உட்புறம் அப்படிதானே, உட்புறம், இது இடது கையின் உட்புறம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வலது கையை தடவணும். இந்த உட்புறத்தை வச்சு இங்கே இருந்து என்ன செய்யணும், இப்படி தடவணும். அதே மாதிரி இடது கையை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதே மாதிரி இந்த சைடு என்ன செய்யணும், தடவணும் அப்படி சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. புரிஞ்சிட்டிங்களா? அதுக்கடுத்து நவாக்கில் தயம்மமி தயமத்தை முறிப்பவைகள். குல்லு ஷையின் ஒவ்வொரு விஷயமும், என் குழு முறிக்கும் ஒவ்வொரு விஷயமும், உது உழு உது ஒழுவ முறிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுமே, என் குழு முறிக்கும் தயமம் தயமத்தை முறிக்கும். ஏன்னா தயமும தயமத்தை முறிக்கும், கதாலிக்கை இவ்வாறு தயமத்தை முறிக்கும். ஒழுவ எதெல்லாம் முறிக்குமோ, காற்று போனால் ஒழு முறிஞ்சிரும், அதே மாதிரி தயமத்தில் முறிஞ்சிரும். பாத்ரூம் போனால் 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் போனால் ஒழு செஞ்சால் முறிஞ்சிரும். அதே மாதிரி தயமம். இந்த மாதிரி எதெல்லாம் வந்து ஒழுவை முறிக்குமோ அதெல்லாம் நம்ம தயமம் செஞ்சு வச்சுருந்தாலும் முறிஞ்சு போயிடும். திரும்ப நம்ம தயமம் மறுபடி செய்யணும். அல் குத்திரத்து சக்தி பெற்றிருக்கணும். அலஸ்தேமாலில் மாயி தண்ணீரை பயன்படுத்துவதன் மீது ஒருத்தன் வந்து சக்தி பெற்றிருக்கான். ஆனால் வ ஜவாலுல் உதிரி காரணம் நீங்கி இருக்கு. அல்லதி அபாஹு லஹு தயம்மமும் தயம் அதாவது வந்து ஃபகத்து மாவுன் அவ் ஹஃபாத்துன் அவ் ஹஃபுன் மரதுன் வ நகவிஹி. அதாவது வந்து ஃபகதின்னு போட்டுக்கோங்கன்னா ஃபகதுன்னு போட ஃபகதி தண்ணீர் இல்லாமல் தண்ணீரை இழந்து அல்லது விரோதியுடைய பயம் அல்லது நோயின் காரணமாக அல்லது இது போன்ற மற்ற ஏதாவது ஒரு காரணத்திலிருந்து தயமத்தை அவனுக்கு ஆகுமாக்குமே. அப்படிப்பட்ட காரணங்கள் நீங்கி இருந்துச்சு அப்படின்னா தண்ணீரை பயன்படுத்துவதுன்னு சக்தி பெற்றிருந்தாலும் அவன் தயமம் செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி காரணங்கள்லாம் இல்லாமல் அவன் தயமம் செஞ்சாலும் அதுவும் என்ன செய்யாது, சேராது. தண்ணீரை இழப்பதினின்றும் தண்ணீரே இல்லாமலாம் இல்லை, தண்ணி அவன்கிட்ட இருக்குது. அதேமாரி விரோதியுடைய பயம் அவன் இல்லாமல் இருக்கான். அதே மாதிரி நோயுடைய பயமும் அவன் இல்லாமல் இருக்கான். இதை மாதிரி மற்ற காரணங்களும் அவன்கிட்ட இல்லாமல் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில அவன் என்ன செய்யக்கூடாது, ஒழு செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறாங்க. ஃபுரூ தத்த அல்லக்கு பி தயம்மமி, தயமத்தை கொண்டு சம்பந்தப்பட்ட பிரிவுகள். மண் யார் தயம்மம் செய்வாரோ, லி சலாத்தில் ஜனாசத்தி ஜனாசாவுடைய தொழுகைக்காக யார் தயமம் செய்வாரோ, அவ் அல்லது லி சஜிதத்தி திலாவத்தி சஜிதா திலாவத்திற்காக யார் தயமம் செய்வாரோ, எசிஹு லகு அவருக்கு கூடும், ஐயு சல்லிய தொழுவது விதாலிக்க தயமமி அந்த தயமத்தை கொண்டு தொழுவது அவருக்கு கூடுமாகும். ஐயு சலாத்தி சா நாடிய அந்த தொழுகையை அந்த தயமத்தை கொண்டு என்ன செய்வார், தொழுவது அவருக்கு கூடும். சரிங்களா? மண் தயமம் லி துகுலில் மஸ்ஜிதி பள்ளிவாசல்ல நுழைவதற்காக யார் தயமம் செய்வாரோ, லா யஜூசு லகு அவருக்கு கூடுமாகாது, ஐயு சல்லிய தொழுவது அவருக்கு கூடுமாகாது, பிதாலிக்க தயமமே அந்த தயமத்தை கொண்டு தொழுவது அவருக்கு கூடுமாகாது. மண் தயமமும் லி ஜியாதத்தில் குபூரி கபுரை ஜியார் செய்வதற்காக யார் தயமம் செய்வாரோ, அவ் அல்லது லி தஃபனில் மையத்தி மையத்தை அடக்குவதற்காக யார் தயமம் செய்வாரோ, லா யஜூசு லகு அவருக்கு கூடுமாகாது, ஐ யு சல்லிய தொழுவது அவருக்கு கூடுமாகாது, பிதாலிக்க தயமமே அந்த தயமத்தை கொண்டு தொழுவது அவருக்கு கூடுமாகாது. மை எர்ஜு யார் ஆதரவு வைப்பாரோ, அன்னகு நிச்சயமாக அதாவது எஜிது பெற்றுக்கொள்வார், மாவு மா தண்ணீரை பெற்றுக்கொள்வார் என்று யார் எதிர்பார்த்தவராய் இருக்காரோ, கபுல ஹுரூஜில் வக்தி கபுல முன்னால் ஹுரூஜு முடிவதற்கு முன்னாடி வக்தி நேரம் முடிவதற்கு முன்னாடியே தண்ணீர் கிடைச்சிருண்டு யார் எதிர்பார்த்திருக்காரோ ஆதரவு வச்ச நிலையில இருக்காரோ, அவருக்கு யுஸ்தகபு முஸ்தகபாக்கப்படும், லஹு அவருக்கு முஸ்தகபாக்கப்படும், ஐயோ அஹிர பிற்படுத்துவது, தயம்மம தயமத்தை பிற்படுத்தணும். அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணும், தண்ணி வருதான்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். தண்ணி வரலைன்னு தெரிஞ்சிட்டு, தண்ணி வராதுன்னு தெரிஞ்சிட்டுனா அப்போ தயமம் செஞ்சுக்கலாம். அல்லதி அப்படிப்பட்டவர், வஅதஹு அவனுக்கு வாக்களித்தாரே அப்படிப்பட்டவர், அஹதுன் ஒருத்தர் அவனுக்கு வாக்களிக்காரு, யார் ஒழு செய்யறதுக்காண்டி இருக்கானோ, ஏன்னா அவனுக்காண்டி வாக்களித்த அப்படிப்பட்டவர், பில்மாய் தண்ணீரை கொண்டு ஒருவனுக்கு வாக்களித்தாரே அப்படிப்பட்டவர், எஜிபு கட்டாயமாகும், அலைஹி அவனுக்கு கட்டாயமாகும், ஐயோ அஹிர தாமதமாக்குவது இல்லை பிற்படுத்துவது, தயமும தயமத்தை பிற்படுத்துவது அவருக்கு கடமையாகும். மண்கான யார் இருப்பாரோ, மேகு அவனுடன் யார் இருப்பாரோ, மாவும் கலிலும் குறைவான தண்ணீரோடு யார் அந்த தயமம் செஞ்சு தொழுதாம்லா அவனோட யார் இருக்காரோ, வகுவ இன்னும் யார், இன்னும் அவராகிறவர், அந்த யாரோன்னு சொல்லுதோம்ல அவர் தான். அவர் ஃபி ஹாஜத்தி இலா அஜினி தக்கீக்கி அவராகிறவர் ஃபி ஹாஜத்தி தேவையில் இருக்கார். என்ன தேவையில்? இலா அஜினி தக்கீக்கி மாவை குழைப்பதின் பக்கம் தேவை உள்ள நிலையில இருக்கார்ல அவர். ஏஜினும் தக்கைக்கு பில் மாயி தண்ணீரை கொண்டு அந்த மாவை தான் அவர் குழைக்க பார்க்கணும். அவர் என்ன செய்யக்கூடாது, அந்த தண்ணியை வச்சு தொழுது ஒழு செஞ்சிடக்கூடாது. தயமம் லி சலாத்தி அவர் வந்து தொழுகைக்காக தயமம் செஞ்சுக்கணும். அந்த தண்ணியை வச்சு சாப்பாடு தேவையை நிறைவேற்ற பார்க்கணும். மண்கான மேகு மாவுன் கலீலும் குறைவான தண்ணீரோட யார் இருக்கிறாரோ அவர், தன்னுடன் குறைவான தண்ணீரை கொண்டு யார் இருக்கிறாரோ, வகுஃபி ஹாஜத்தி ஏன்னா தேவை உள்ள நிலையில, இலா தபகி சமைப்பதின் பக்கம் தேவை உள்ள நிலையில இருப்பவர். எதை அப்படின்னு கேட்டால் மரக்கி சால்னாவை சமைப்பதின் பக்கம், தபகின் மரக்கின் சால்னாவை சமைப்பதின் பக்கம், சரிங்களா? தபகி மரக்கின் எத்த வல்ல ஒழு செய்வார், பில் மாய் தண்ணீரை கொண்டு ஒழு செய்வார். வலா எத்துபகு மறக்க சால்னாவை என்ன செய்ய மாட்டார், அவர் சமைக்க மாட்டார். எஜிபு கட்டாயமாகும், தலபு தேடுவது என்பது கட்டாயமாகும், தலபுல் மாய் தண்ணீரை தேடுவது கட்டாயம். மண் அந்த ஒருவர், ஏன்னா இப்போ ஒருத்தனுக்கு வந்து ஃப்ரெண்டு இருக்கான், ரஃபிகுஹு ரஃபிகுஹுல்லதி மேகு மாவு, அதாவது வந்து தண்ணீர் வந்து யாரிடத்துல இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு தோழன்கிட்ட இருந்து தண்ணீரை தேடுவதுங்கிறது கடமை. இதாக்கான ஃபி மக்கானி இடத்துல இருந்தா எப்படி, லா லா எபுகல்லு கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்களே, நாசு மக்களிலே கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்களே, ஃபீஹி பில் மாயி தண்ணீரை கொண்டு அதிலே கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்களா, எபுகல்லு கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்களே. அப்படிப்பட்ட இடத்துல ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா அங்கே ஒரு ஆளை வந்து அவன் என்ன செஞ்சுக்கணும், தேடிக்கணும். அவன்கிட்ட இருந்து தண்ணீரை வச்சு தயமம் செய்யணும். அம்மா அதாவது இதாக்கான இருந்தா ஃபி மக்கானின் இடத்திலே இருந்தால் எபகல்லு கஞ்சத்தனம் செய்யக்கூடிய நாசு ஃபிஹி பில் மாய் தண்ணீரை கொண்டு எதிலே மக்கள் கஞ்சத்தனம் செய்வார்களோ அப்படிப்பட்ட இடத்துல ஒருத்தன் இருந்தானா ஃபலா எஜிபு அவனுக்கு கட்டாயம் கிடையாது, அலைஹி அவனுக்கு கட்டாயம் கிடையாது. சரிங்களா? அதன் மீது அவனுக்கு கட்டாயம் கிடையாது. தண்ணியை தேடி அவன் ஒளி செய்யணும்னு அதன் மீது கட்டாயம் கிடையாது. தொலபுல் மாயி தண்ணீரை தேடுவதும் மின் கைரிகி அதாவது நின்றும் தண்ணீரை தேடுவது அதன் மீது அவனுக்கு கட்டாயம் கிடையாது. யாரையும் தேடி தயமும் இங்கே இதே கஞ்சப்பைய ஊர், அப்போ அப்படி தெரிஞ்சு போன நிலையில தண்ணீரை என்ன செய்யக்கூடாது, நம்ம தேடக்கூடாது. எஜீசு கட்டாயமாகும் தக்குத்தீமும் முற்படுத்துவது தயமும் தயமத்தை முற்படுத்துவது கட்டாயம் மருந்து கூடும். எஜூசு கூடும் தக்தீமும் முற்படுத்துவது தயமும தயமத்தை முற்படுவது கூடும். அலா வக்கத்தின் நேரத்தின் மீது. இதாலம் யகுன் ஃபி ஹுக்குமில் மகதூரி ஏன்னா கஷ்டமாக்கப்பட்ட இல்லை காரணமாக்கப்பட்ட சட்டத்தில் காரணமாக்கப்பட்டது சட்டத்தில் இல்லை அப்படி சொல்லி சொன்னா அந்த நேரத்தில் தயமத்தை முற்படுத்துவது அப்படிங்கிறது கூடும். இப்போ கஷ்டமான சூழ்நிலைன்னு சொன்னாங்களே, எதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு விரோதிக்கு பயந்தா, இல்லை தண்ணி தராத ஊர்ல இருந்தா, இல்லை தண்ணியே இல்லாத இடத்துல இருந்தா, சாப்பாடுக்கு மட்டும் தண்ணி இருந்துச்சுன்னா, இப்படிப்பட்ட சட்டத்துல உள்ள காரணங்கள் அவனுக்கு ஆகியிருக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நேரத்துல தயமத்தை முற்படுத்துவது அப்படிங்கிறது வந்து அவனுக்கு வந்து கூடும். இப்படிப்பட்ட இந்த மார்க்கம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கல, அப்படிப்பட்ட எந்த காரணமே அவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா அப்போ அவன் தயமத்தை என்ன செய்யணும், தாமதமா செய்யணும். மக்குத்தூள் எதைனி ரெண்டு கையும் துண்டிக்கப்பட்டவர், வேற ரிஜிலைனி இன்னும் ரெண்டு காலும் துண்டிக்கப்பட்டவர். யு சல்லி தொழுவார் பிகைர் துவாகிரத்தின் அவர் சுத்தம் இல்லாமலே தொழுதுக்கலாம். சரிங்களா? இதாக்கான பி வஜிகி அவருக்கு முகத்தை கொண்டு இருந்துச்சுன்னா லி ஜிராகத்தின் காயத்தால் அவருடைய முகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் சுத்தம் இல்லாமையே தொழுதுக்கலாம். ஏன்னா எந்த நிலையிலையும் தொழுகையை வந்து விடுறதுக்கு வந்து அனுமதி இல்லை. இதாக்கான அக்குசரு அதிகமானதாக இருந்தால் மினல் ஆயிலாயி உறுப்புகள்ல அதிகமானது ஒரு மனுஷனுக்கு இருக்கு, அவ் அல்லது நிஸ்வி பாதி இருக்கு, மின்கா அதை நின்று பாதி ஜரீகன் உறுப்புல அதிகமானது இருக்கு, கை கால்லாம் எல்லாமே இருக்கு, மற்ற இடத்துல காயங்கள் ஏற்பட்டிருக்கு, இல்லை கையில கொஞ்சம் காயங்கள் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆனா வந்து அவன் தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலையில இருந்தா தயமமும் அவன் தயமம் செஞ்சுக்கலாம்.
இதாக்கான அக்சர் அதிகமானது இருந்தால் மினல் ஆயிலாய் சகிகன் ஆரோக்கியமானதா உறுப்புல அதிகமானது இருந்துச்சுன்னா தவல்ல ஒழு செய்வான். அந்த காயத்துல மட்டும் மசகல் ஜரீஹு, அந்த காயத்துல மட்டும் அவன் என்ன செஞ்சுக்கிடுவான், மசகு செஞ்சுக்கிடுவான், தடவிக்கிடுவான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது உறுப்புல அதிகமானது இருந்து அல்லது பாதி அவனுக்கு காயத்துல இருந்து சொல்லி சொன்னா அவன் கண்டிப்பா என்ன பண்ணிக்கலாம், தயமம் செஞ்சுக்கலாம். ஏன்னா தண்ணி படாத ஒரு நிலையில இருந்தா அதுதான் அவனுக்கு சாத்தியப்படும். அதே மாதிரி காயம்பட்ட உறுப்பா இருந்தாலும் முழுக்க காயம்பட்டு இருந்துச்சுனாலும் ஏன்னா எந்த இடத்துல வந்து நம்ம மசகு செஞ்சுக்கணுமோ அந்த இடத்துல மசகு செஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கழுவக்கூடிய உறுப்பை கழுவிக்கலாம், மற்ற இடத்துல மசகு செஞ்சுக்கலாம். மொத்தம் கழுவவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நம்ம மசகு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இதோட முடிச்சுக்கிடுவோம். இதில் ஏறும் முன்னுக்கு பின் முரணா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக அந்த சந்தேகங்களை வந்து கேட்கலாம். சரிங்களா? சரி, எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா விளக்கமான கல்வியை எந்தவித தடையும் இன்றி படிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தருவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.